வணக்கம் ரசிகர்களே, நான் உங்கள் MOHAN பேசுகிறேன். Therukoothu வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இந்த சிகப்பு கலரில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்தால் மட்டுமே வீடியோக்கள் தொடர்ந்து உங்களை வந்தடையும். நன்றி.
அண்ணனோட தம்பி சேர்ந்தா அஸ்தினாபுரத்தை ஆண்டலாம். கண்ணே ஐவரோட நீ சேர்ந்தா இந்த அயலத்தை ஆண்டலாம். வா கண்ணே போலாம்.
அம்மா, பாண்டவர்களும் என்னுடைய பிள்ளைகள் தான். இந்த கர்ணனும் என்னுடைய மகன் தான். பாண்டவருக்கு கர்ணன் அண்ணனாக வேண்டும், பாண்டவர்கள் கர்ணனுக்கு தம்பியாக வேண்டும்.
ஆமாப்பா.
அண்ணன் தம்பி அனைவரும் ஒற்றுமையா சேர்ந்து வாழ்ந்து விடலாம். வா மகன் என்று உரைக்கிறாயா? அம்மா, என்னை பெற்ற தாய் என்னை வேண்டாத பிள்ளை என்று வீசி எறிந்து விட்டார்.
எப்பா
என் ஆகாத குழந்தை ஆற்றில் விட்டுட்டீங்க நீங்க.
கண்ணே
என்னை தேடி எடுத்தான் தேர்ப்பாகன், என்னை கண்டு எடுத்தான் கனமான ரதையன். அன்று நாள் முதல் என்னை தூக்கி வளர்த்தன கர்ணன் யாருக்கு சொந்தமானவன், யாருடைய வளர்ப்புல வளர்ந்தவன்? இன்னைக்கு நீ வான்னு கூப்பிட்டா எப்படியம்மா நான் வந்த முடியும்? அம்மா, பொண்டால் வீட்டுக்கு நண்டகம் செய்ய மாட்டேன்.
கண்ணே
அன்னையே, அன்னையே, அம்மா, நான் பால் உண்டா வீட்டுக்கு பாதகம் செய்ய மாட்டேன். ஓ என் அன்னையே, மாதா மாதா, நான் சோறு வந்த வீட்டுக்கு துரோகமா செய்ய வேணும். ஓ என்னை பெற்ற மாதா, அம்மா, தாயே, என்னை எப்படி தாயே மகனை வாழ்த்தி அழைக்கின்றாய்? அம்மா, உண்டதோர் வீட்டுக்கு நண்டகம் செய்ய மாட்டேன் தாயே. வாழ்வாத்து வீட்டுக்கு பாதகம் நினைக்க மாட்டேன். சோர்வாத்து வீட்டுக்கு துரோகம் செய்ய மாட்டேன். இன்னைக்கு வந்து மகனை பார்த்தவரை வா மகனை அழைக்கின்றாயே. அம்மா, என்னை எதை மறந்து வர சொல்கிறாய்? நாடு இல்லாத எனக்கு நாட்டை கொடுத்தான் துரியோதனன், அதை மறந்து வர சொல்கிறாயா? திருமணமாக இருந்து எனக்கு திருமணம் செய்து வைத்தான். தனக்கென்று பெண் கேட்டு எனக்கு திருமணம் செய்து வைத்தான் துரியோதனன், அதை மறந்து வர சொல்கிறாயா? அது மட்டுமில்லாமல் அனாதையாக இருந்து எனக்கு ஆதரவு கொடுத்தானே துரியோதனன். சின்ன வயசு முதல் இதுவரை நண்பனுக்கு நண்பாக எனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், அவனுக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப்படியேப்பட்ட துரியோதனன் விட்டு வா மகனில் வரைக்கிறாயே, எதை மறந்து தாயேன்னு வர சொல்கிற
அப்படின்றா?
என்னதான் சொன்னாலும் என் உடலில் ஓடக்கூடிய ஒரு துளி ரத்தம் முதல் கொண்டு எல்லாம் துரியன் போட்ட சோறு. அதனால என்னுடைய லட்சியம் துரியனுக்காகவே உயிர் கொடுத்தாலும் கொடுக்கணும் வழிய உன்னை நாடி வரமாட்டேன்.
அப்படி என்றால் உன் தம்பிமார் உனக்கு எதிரியாதப்பா?
அம்மா, பாண்டவர்கள் எனக்கு தம்பியாக இப்பதான் தெரியும். ஆனா சிறு வயது முதல் இதுவரை என்னை நம்பிக்கொண்டிருக்கிறான் துரியோதனன்.
ஆமா.
நான் சென்றோத்தை கடந்திருக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
என்னுடைய லட்சியம் பாண்டவரை கொல்ல வேண்டும். என் நண்பனாகிய துரியனுக்கு இந்த நாட்டை முடிசூட்ட வேண்டும். அதுதான் என்னுடைய லட்சியம்.
கண்ணே
அதனால நீ வா என்று கூப்பிட்டாலும் வரமாட்டேன். வந்த உண்மையை சொல்லுங்கள் தாயே.
கண்ணே, நீ வரலாலும் கிடக்குதுப்பா.
சரி.
ஆனால் பாண்டவர் எதிரி எதிரின்னு சொல்ற, 5 பேருமே எதிரியா? தனிமையில் யாராவது உனக்கு எதிரியாப்பா?
அம்மா, பாண்டவரை கொல்வன் உரைக்கின்றாயே, ஐவரும் எதிரியா யாராவது தனிமையில் இருக்க உரைக்கிறாயா? எனக்கு 5 பேர்த்தில் யாருமே எதிரி கிடையாது, 4 பேர் எதிரி கிடையாது, ஒருவனை தவிர.
யாருப்பா?
உன் மகனாகிய தருமன், பீமன், நகுலன், சகாதேவன் எனக்கு எதிரி கிடையாது.
ஆமா.
தர்மனாகப்பட்டவன் கருத்ததை தண்ணி வலித்ததை பால் நிற்கக்கூடியவன், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. பீமனாகப்பட்டவன் அவனுக்கு தேவை சோறு சண்டை, அவனும் எனக்கு எதிரி கிடையாது. நகுலன் சகாதேவன் அறியாத பாலர்கள், அவனுக்கு எனக்கு எதிரி கிடையாது.
ஆமா ஆமா.
என் நீண்ட நாள் பகைவன், இருவருக்கு மூத்தவன் இருவருக்கு இளையவன் இருக்கின்றானே நடுப்புற நாயகன் மகனாகிய அர்ஜுனன். அர்ஜுனனாய் இந்த கர்ணனாய் என்று தெரிந்துக்குங்க.
கண்ணே, அர்ஜுனன் தானே உனக்கு எதிரி.
உண்மைதான் தாயே.
உன் தாய் 2 வரம் கேட்பேன், உன்னால தர முடியுமா கர்ணா?
எத்தனையோ பேர்கள் தர்மம் ஏற்று வந்திருக்கிறாங்க. நான் தங்கு தடை இல்லாமல் கொடுத்து கொண்டிருக்கிறேன். என்னை பெற்ற தாய் இரண்டு தரம் கேட்கிறாயா? அம்மா கேட்கும் போது இல்லைன்னா சொல்ல முடியும். அம்மா கேளுங்க தாயி.
ஆகையால் அதாவது அர்ஜுனன் தானே உனக்கு எதிரி.
உண்மை.
உன்னை அதாவது அர்ஜுனுடைய பகையை நீ தீர்த்துக்கோ.
ஆஹா,
ஆனா மீண்டும் 4 பேர்த்து உயிரோடு விடப்பா. இந்த சதிகார உலகத்தில் நான் வைத்து வாழ்கிறேன்.
ஏம்மா
அர்ஜுனனை தவிர 4 பேர்த்துக்கு உயிருக்கு எந்த விதமான சேதமில்லை என்று ஒரு சத்தியம் செய்.
ஏன் அப்படி கேட்கறீங்க? பிள்ளைகளை பெற்றவள் ஒருவன் போனாலே இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு சேர்ந்து வாழலாம் என்ற ஆசை அதுதானே. அர்ஜுனன் ஒருவனை தவிர இருக்கக்கூடிய தர்ம பீமன் நகுல சகாதேவனுக்கு என்னால் எந்த விதமான தீங்கு வராது. இதோ சத்தியம் தாயே. அடுத்த வரம்
அர்ஜுனனை எப்படி எப்பா மடிப்ப?
அம்மா, கர்ணனாகப்பட்டவன் அர்ஜுனனை மடிப்பதற்காக ஓர் கிண்ணம் முதல் ஓராறு கிண்ணம் வரை பால் கொடுத்து வைத்திருக்கின்றேன். நாகக்கணை அஸ்வசேனா என்று சொல்லக்கூடிய நாகக்கணை வைத்திருக்கின்றேன். அந்த நாகக்கணை விட்டால் அர்ஜுனன் மடிந்து விடுவான்.
கண்ணே, ஒரு கனியை விட்டால் அர்ஜுனன் மடிந்து விடுவார். மற்றொரு கனியை விட்டால் பாண்டவன் 4 பேரும் இறந்து விடுவார்கள். அந்த அர்ஜுனனுக்காக ஒரு கனியை தவிர்த்து மறுகனி தொடுப்பதில்லை என்று ஒரு சத்தியம் செய்து கொடுப்பார். எப்பா
தாயே, இது திட்டமிட்ட வேலை தானே அம்மா? இது திட்டமிட்ட வேலை தானே தாயே? இது யார் சொல்லிருப்பாங்க? இது யாரால் நீ கேட்க நீங்க வந்திருக்கிற? எல்லாம் எனக்கு தெரியும். சரி, பெற்ற தாய் கேட்கின்ற பொழுது இல்லைன்னா சொல்ல முடியும். அம்மா, அந்த அர்ஜுனுக்காக ஒரு கணையை தவிர மறுகணை தொடுக்க மாட்டேன்.
கண்ணே,
இதோ சத்தியம்.
போதும் கண்ணே, இதுவே போதும், வருகிறேன். எப்பா
உங்கள் வேலை முடிந்ததா தாயே?
முடிந்ததப்பா.
உங்கள் வேலை முடிந்தது, உங்களுடைய காரியம் நிறைவேறிவிட்டது. ஆனா இன்னும் என்னுடைய வேலை முடியவில்லை தாயே.
என்னப்பா?
அம்மா, என்னிடத்தில் எத்தனை சத்தியம் பெற்றீங்க?
2.
அதே போல் நீங்கள் எனக்கு இரண்டு சத்தியம் கொடுக்க வேண்டும்.
எப்படியப்பா?
அம்மா, பாண்டவர்களும் கர்ணனும் பகையாளியாக இருக்கின்றான் நாளை எனக்கு போர்க்களத்தில். ஆனா இருவரும் அண்ணன் தம்பி என்று நம்ம ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். அதனால இந்த 17ஆம் நாள் சண்டை வெற்றி தோல்வி தெரிய வரை இந்த கர்ணன் பாண்டவருக்கு அண்ணன் என்றும், அந்த பாண்டவருக்கு கர்ணன் தான் அண்ணன் என்றும், அவர் எனக்கு தம்பி என்றும் உன்னையும் என்னையும் தவிர வேறு யாரிடமே சொல்ல மாட்டேன் என்று ஒரு சத்தியம் பண்ணு.
அப்படியே ஆகட்டும்ப்பா.
ஏன்னு கேட்டா பாண்டவர்க்கு கர்ணனா அண்ணன் என்று தெரிந்து விட்டால் என் தம்பிமார்கள் என்னிடம் சண்டை செய்ய வரமாட்டாங்க. நான் துரியோதனுக்கு செய்த சத்தியம் வீணாகிவிடும். அதனால உன்னையும் என்னையும் தவிர வெற்றி தோல்வி அறியும் வரை யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று சத்தியம் பண்ணம்மா.
இந்த பாரத போர் முடிகிற வரைக்கும் பாண்டவருக்கு இந்த கர்ணன் தான் அண்ணன் என்று நான் யாரிடத்திலும் சொல்ல மாட்டேன்ப்பா. சத்தியம்.
அடுத்த சத்தியம் என்ன தெரியுமா தாயே? அம்மா, நான் பிறந்த நாள் முதலாக இழிகுலத்தாராக வாழ்ந்து விட்டேன். நான் வளர்ந்த நாள் முதலாக நான் இன சாதியாக வாழ்ந்து விட்டேன். இந்த சரியான குலத்தில பிறந்து இந்த உண்மை தெரிந்த பிறகு நான் இழிகுலத்தாராக சாகக்கூடாது. நான் தாழ்ந்த குலத்தோடாக மடியக்கூடாது. எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா அம்மா?
என்னப்பா?
அம்மா,
அம்மா, நான் பாட்டு நானே. அம்மா, உன் மடி மீது இந்த கர்ணனே போட்டடுமா. கையா பாடுடா.
அம்மா இந்த ஊர் அறிய மாதா இந்த உலகறிய இந்த கர்ணா உன் மகன் என்று என் மாதா நீ சொல்லணுமா?
உன்னுடைய மகன் என்று அனைவருக்குமே தெரிய வேண்டும் தாயே. கண்ணா பயிர் விரித்து
தாயே,
மகனே நான் பாரதித்து நான் மகனை என்று கண்ணா நான் அழுவேன்.
அம்மா கண்ணி பருவத்திலே இந்த கர்ணனையோ என்று. அம்மா, ஒரு சரியான குலத்தில் நான் பிறந்து நான் தாழ்ந்த குலத்தோடாக சாகக்கூடாது, நான் இளைய குலத்தோடாக சாகக்கூடாது. அதனால நான் மாண்டு மடிந்து விட்டால் என் குலம் அனைவருக்கு தெரிய வேண்டும் என்றால், மகனே கர்ணா, நான் பெற்ற செல்வனே, கன்னி பருவத்திலே உன்னை பெற்றேன்டா கர்ணனா, மங்க பருவத்திலே மன்னா உன்னை பெற்ற தாய் என்று ஊர் அறிய, உலகம் அறிய, நாடறிய, நகரம் அறிய அனைவருக்கு தெரியும்படி என்ன மடி மீது போட்டு அழுகிறாயா அப்பா? அழுகின்றேன்னு ஒரு சத்தியம் பண்ணு தாயே.
மகனே, நீ மடிந்த பிறகாவதும் மகனே, கன்னி பருவத்திலே நீ பிறந்தப்பா, மங்க பருவத்தில் நீ முன்னே பிறந்தவ மகனே கர்ணா என்று நான் மடிமேல போட்டு அழுகிறப்பா.
ஆகட்டும் தாயே. அம்மா, இது எப்படியெல்லாம் விளையாடுது பார்த்தாயா? நான் போர்க்களத்துக்கு போகின்ற பொழுது நான் வெற்றி பெற்று வருவேனா இல்ல ரணகளத்திலே மடிவன் என்று தெரியாது. ஆனால் என்னை குழந்தையாக ஆற்றில விட்ட அதே ஆற்றங்கரையில கடைசியாக என்னை பார்க்கிற தாயே. அதனால இந்த கங்கை நதி ஓரத்தில் கர்ணனும் குந்தாதேவி ஏதோ ரகசியமா பேசிக் கொண்டிருக்கிறேன்னு சொல்லி யாராவது துரியனுக்கு போய் சொல்லிவிட்டால் கெட்ட பேர் ஆயிரும் தாயே. அதனால பத்திரமா சேர்ந்து வரேன் அம்மா.
கண்ணே.
தினமடா.
நிறுத்துங்கள். வந்தது யாரே?
சொல்லுங்க.
சற்று முன்பதாக கேட்டாய் அல்லவா, இந்த நாடு உனக்கு எப்படி கிடைத்தது இளைய குலத்தன் என்று. நான் இளைய குலத்தான் கிடையாது, நான் சரியான குலத்தான், சந்திர குலத்தில் பிறந்தவனான், சூரிய புத்திரனாக இருக்கின்றேன். ஆனால் ஒரு விஷயம், என் தாய் குந்தமாதேவி, என் தந்தையாரோ கதிரவ பகவான், ஆனா என் தம்பிமார்கள் பாண்டவர்கள். அதனால வளர்ப்பு தாய் ராதை, வளர்ப்பு தந்தை ரதையன். அவருக்கு மகனா பிறந்த போதிலும் என் குலத்தை சுட்டி காட்டி என்னை விட்டு பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என் மனைவியாகப்பட்ட பொன்னுருவி. அவளுக்கு இந்த ரகசியம் தெரிய வேண்டும். காரணம், நான் யாருன்னு அவளுக்கு தெரியாத போயிட்டாங்க.
சரியான சந்திரகுலம் என்று தெரிய வேண்டும்.
அதனால இப்பொழுது நான் ரணகளத்துக்கு தண்ணீர் அழைத்துக் கொண்டு போக முன்பதாக மன்னவராஜன் பெற்ற பாவையால் பொன்னுரை பார்க்க வேண்டும்.
அதற்காக
அவரிடத்தில் என்னுடைய குலத்தை எடுத்துரைத்த பிறகு நான் தாம்பலம் வெட்டி விடைபெற்று போக வேண்டும். புறப்படலாமா?
அதுக்கு.
புறப்படலாம். அங்கே அடி பொன்னுரியை மாலை தேடி. அங்கே வாரார கண்ணராஜ கண்ணனோ பொட்டா ஆயிட்டே பேசிட்டு. யாருக்கு?